ஆடேங்கப்பா, அஸ்லாம் அடிக்கணும். அசல் மேல அந்த ஒரு டோ டச்சுக்கு போ. தம்பி, இதெல்லாம் வேற இடத்துல வச்சுக்க அப்படின்றாரு சுல்தான்.
சரியான நேரத்துல டெல்லி அவங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய முறியடிக்காம ஆனா இங்க அஷுவ மறுபடியும் மடக்கி போட்டிருக்காங்க.
ஆனா அவரு பாய்வாருன்னு நினைக்கிறாரு அஷு. அதனால அதேதான், இதுக்குதான் காத்துக்கிட்டு இருந்தாரு. நல்ல முயற்சி. ஆனால் அந்த கடைசி மிட் லைன் பக்கத்துல 3 பேரும் சேர்ந்து அஷு மாலிக்க பேக் பண்ணிட்டாங்க.
சமயம் பார்த்து நசுக்கும் அப்படின்னு எஸ் அதுதாங்க செஞ்சிருக்காங்க. ஆனா அஷு மாலிக் கிங்குடா அப்படின்னு அள்ளிட்டு போயிருக்காரு பாயிண்ட.
எக்ஸாக்ட்டா காத்துக்கிட்டு இருந்தாரு.
தரமாரியா மல்டிபிள் ரைட் பாயிண்ட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு அஷு. ஆனா இங்க வந்து பங்கஜ் வெகு நேரத்துக்கு அப்புறம் தப்பிச்சு பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. போன முறை எடுக்க முடியல, இந்த பாட்டி எடுத்துருவாரு. ஃபசல் அத்ரச்சல்லி மேல தப்பிச்சு பச்சை குதிரையை குதிச்ச மாதிரி இருந்தது. பட் பியூட்டிஃபுல்லா தப்பிச்சு போயிருக்காருங்க.
போனஸ் ஆக்டிவ் என்ன செய்வாரு? அவுட் ஆயிட்டாருங்க.
ஆனா ஏதோ ஒண்ணு பண்ணி ஆகணும், வேற வழி இல்ல. நேரமாச்சு. அபினேஷோட பாயிண்ட் கிடைக்கிற கேப்ல எக்ஸ்ட்ரா ஒன் இருக்குன்னு கேக்குறாரு. குடிக்கிறதுக்கு நிச்சயமா ட்ரை பண்ணுவாங்க. மாட்னா டாக். ஏப்பா போனஸ்? ஓ இல்ல இல்ல, பாக்லைன் கிராஸ் பண்ணிட்டாப்ல.
தாண்டின மாதிரி இருக்கு, எனக்கு தாண்டின மாதிரி இருக்கு. ரிஸ்க் எடுக்க மாட்டாரு சச்சின், தாண்டிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்காரு. ஜெயிச்சிட்டாங்களா புனேரி பல்டன்? தாண்டிட்டாரா சச்சின்?
தாண்டிட்டாருன்னு தான் நினைக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்சு சச்சின் தாண்டிட்டார் அப்படின்றது தான் ஒரு மனசுல இருக்கு.
பாயிண்ட் எடுக்காம பாயிண்ட் ப்ரூவ் பண்ணுவாரா? டையே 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 தாண்டல. ரைடர் அவுட். பாக்லைன் தாண்டல. ரிவ்யூ கிடையாது புனேரி பல்டனுக்கு.
அஸ்லாம் பீயிங் அஸ்லாம் 2 பாயிண்டோட திரும்பி வந்தாலும் வரலாம். ஏன்னா அவர் டேஞ்சரஸான ஒரு பிளேயர் வேற.
நாங்க தான் முன்னாடியே போய் பிடிப்போமே. அபினேஷ் தம்பி போய்க்கொண்டாரு.
Golden raid. இன்னைக்கு புதுசா ஒண்ணு பார்க்க போறீங்க.
PKL வரலாற்றுல சீசன் 12ல நீங்க பாக்குற முதல் கோல்டன் ரைட்.
இதுலயும் மின்னஸ் வரலன்னா பூனே ஒரு ரைட் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அஷு முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
ஒரே ரைடு, 7 பேர் உள்ள இருக்காங்க. அந்த பாக் லைன், போனஸ் லைன், அதை தாண்டி பாயிண்ட் எடுத்துட்டு அஷு மாலிக் வந்துட்டாருன்னா வெற்றி அவங்களுது. ட்ரை பண்ணிருக்கார், போனஸ் இருக்குன்னு அவர் நம்புறாரு. ஆனால் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது 2 or die point எடுத்தே ஆகணும். இல்லைன்னா காலி. எடுத்தா ஜாலி, இல்லைன்னா காலி. யாருக்கு இந்த பாயிண்ட் பார்க்கணும். வந்தாரா? வந்தாச்சுங்க. அந்த ஒரு பாயிண்ட் அஷு மாலிக் தொட்டு தூக்கி இருக்காரு. தபாங் டெல்லிக்கு அந்த வெற்றியை கொடுத்திருக்கார்.